சாய்குட்டி, இன்னைக்கு என்ன சாமான் என்ன வாங்கினீங்க?
சாமான் இன்றைக்கு கடைக்கு போனது ஹீர்சன் பண்ணி கொண்டு வந்தேன் நான். இதுதான் அந்த நான் சொல்றேன், நான் நாவல் பழம் மாதிரி எனக்கு பிடிச்சது ஹீர்சன்.
அது பிறகு எடுத்து பிள்ளைக்கு பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும், சின்னாங்களுக்கு பிடிக்குமല്ലോ.
சின்ன பழங்கள் மற்றது இங்க கிடக்குது.
அங்க இருக்கிறபடியா
பழம் ஆப்பிளும் கிடக்குது. ஹீர்சன் பண்ணி கொண்டு வந்தது சின்னாக்களுக்கு.
சின்ன வேற என்ன வாங்கினீங்க?
மற்றது இந்த ஜூஸ் வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
ஜூஸ். இது நாங்கள் கோலாவோ ஃபண்டா அப்படியான குடிக்கிறோம். விட்டமின் ஈஸ்தே, இது கொஞ்சம் விட்டமின் ஈஸ்தே.
ஈஸ்தே ஐஸ். இது ஆப்பிள் ஜூஸ்.
என்னம்மா? ஆப்பிள் ஜூஸ் சின்னாங்களுக்கு தான் வாங்கி கொடுக்குறாங்க.
இது ஈஸ்தே.
ஈஸ்தே எனக்கு ஹெல்த்தியானது தான் சின்னாங்களுக்கு கொடுக்கணும்.
இது வந்து இந்த தொன் ஃபிஷ் சலாட் போட்டு சலாட் வழக்க போட்டு சாப்பிடலாம், சம்பல் போட்டு சாப்பிடலாம்.
ஃபிஷ் சலாட் போட்டு சேர்த்து சாப்பிட்றதுக்கு. ம் வேற என்னம்மா?
அடுத்தது இது என்னண்டு இதுக்குள்ள கெமிஸ்ட்ரி அதுவள்
காளான் போட்டு, காளான் காளான் தானே இது? ம் ம்
கெமிஸ்ட்ரி அதுவள் போட்டு அதான் காளான் போட்டு ஒரு தோத்தலோனின்ற இதுக்குள்ள மாவால இப்படி வந்து இருக்கும், இது அவிச்சு போட்டு சாப்பிட்றது தோத்தலோனி.
தொத்தலவாணி. அது வாங்குவீர்கள். வேற என்ன வாங்குவீங்க?
மற்றது இது ஜாம் உண்டு, ஃபீர்ஷிக் போட்ட ஜாம் உண்டு பண்ணினா.
ஜாம் உண்டு. ம்
மற்றது இது கேஸை வாங்கினேன், ஃப்ரிஷ் கேஸை பானையில் போசி.
ஃப்ரெஷ் கேஸ் பானோட பூசி சாப்பிட்றது தோஸ் பானில்.
இது கூர்க்கனும் வெள்ளரிக்காயும் உள்ளியும், வெள்ளரிக்காயும் உள்ளியும்.
இதெல்லாம் ஓ வெள்ளரிக்காய் இதெல்லாம் என்னத்துக்குன்னா விடிய காலமே சின்னாக்களுக்கு ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு சோட்டிஸாக சாப்பாடு சாப்பிட கொடுத்துட்டு தான் நாங்கள் அனுப்புவோம். மருந்து ஸ்கூலுக்கு கொடுத்து வர்றது இப்போ சுனினின்னு சொல்கிறது இங்கே, அதாவது 9 மணிக்கு சாப்பிட்றதுக்கு. அப்போ சின்னாக்களுக்கு பழங்கள் கொடுக்கணும். அதான் பழங்கள் கூடுதலாக வாங்குறேன். ஆப்பிள் வைக்கணும், அல்ல என்னென்னாலும் ஒரு பழம் வைக்கணும். அதை வந்த உடனே அப்புறம் பின்னதில் குடிக்கிற கேப்பினம்
இது அடுத்தது இது ஒரு கெசந்தான ஒரு பிஸ்கட் மாதிரி தேன் போட்ட ஒரு மில்லட் இது
தேன் போட்டது, தேன் போட்டது கொனிக் கொனிக் உண்டு நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும்.
ஒரு
சின்னாக்கள் நானும் சாப்பிட்றது ஒரு சொக்கி உண்டு சின்னாக்கள்.
இது சொக்கி ஒன்று ட்விக்ஸ் தெரியும், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் ட்விக்ஸ். இது மற்றது பபுள் கம்.
இவைக்கு ஒரு சின்ன ஆசை வரும். அப்போ ஸ்விங் இது காரில் நாங்கள் போயக்க, எங்கள் தூரத்துக்கு போயக்க இருக்கா சின்னாக்களுக்கு போனால் நாங்களும் சும்மா போட்டு போகிறது.
இது காருக்குள்ள.
மற்றபடி டெய்லி போடுறதுல இருந்துட்டு.
மற்றது கேஸ் வேண்டியிருக்கிறேன், கேஸ்.
இது சுவிஸ் கேஸு, கேஸு தான் எப்போ சுவிஸில் ஃபேமஸ். நல்ல கேஸு உண்டு. வேறு என்னம்மா?
இது வந்து அவசரத்துக்கு இதுக்குள்ள அவனுக்குள்ள வச்சுட்டு சாப்பிட்றதுக்கு ரைஸ் இதுவள் ஒரு ஆசைக்கு இது போல போட்டது.
இப்போ ஒரு ஆசை வந்தோடனே வாங்கியிருக்கிறீங்க. சரி, ஓகே.
அடுத்தது சலாட் கட்டாயம் சாப்பிடணும்.
சலாட் கட்டாயம் சாப்பிடணும். அது இங்கே கூடுதலாக சலாட் செய்யணும்.
சலாட்.
சலாட் உங்களுக்கு தானே அது முக்கியம். முக்கியம்னா எனக்கு முக்கியம் தான்.
மற்ற சின்னாக்களுக்கு ஒரு நடுகை இதுகள் வேண்டி கொடுக்கிறவே இப்போ நடுகை கேட்கிறவ அந்த உள்ளுக்க உபராசம் கொண்டு
இதுக்குள்ள விளையாட்டு சாமான் இருக்கும். கடைகளில் டெய்லி கேப்பினம். கடைகளுக்கு அவை குடி கொண்டு போனா அப்போ வாங்குறதில்ல. நாங்கள் வாங்கி எப்போ வச்சுருந்து சர்ப்ரைஸாக கொடுக்குறது.
சர்ப்ரைஸ் பெரிய ரேக். மற்றது இது வெள்ளை டோஸ் பான் இல்லை, ஃபொல்கோன்.
கேட்டோன்னு ஒரு ஆளும் வாங்கி கொடுக்க மாட்டோம்.
இது கருப்பு கருப்பு மாவுல ஃபொல்கோன்.
பால்கார்ன் போரோ அது எனக்கு அதுதானே அது உழைப்பு கூடிய போயிடுது அதான்.
உருளைக்கிழங்கு.
யா, அது கறிகளுக்கு சலாட்டுகளுக்கு அவிச்சு போட்டு போட்டு சாப்பிட நல்லா இருக்கு.
சோளம், இப்போ சோளம் வந்துட்டது. சோளம்.
சோளம் வாங்கினீங்களா?
சோளம் வாங்கி இருக்குது.
என்ன மூன்று பேருக்கு மூண்டா எனக்கு?
அடுத்தது சமையலுக்கு கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறேன்.
கத்திரிக்காய் வாங்கியிருக்கிறீர்கள். வேற?
அடுத்தது கூர்க்கன்.
குறுக்கன் சலாட்டு.
இப்போ நீ வெயில் இருக்குது, வெள்ளரிக்காய்.
வெயில் ஏறினா இது கட்டாயம் வேணும். ம்.
ரெண்டு பேருக்கும் கிப்பலி பண்ணி கொண்டு வந்து நான் நேற்று காலமேல சாப்பிட்றதுக்கு கிப்பலி ரெண்டு.
ரெண்டு பேருக்கு கிப்பள்ளி. ம். ஆ.
மற்றது இது வந்து பான்,
ம். அது சொப்பான்.
சாஃப்ட் பான் வந்து இது நாங்கள் அவனுக்குள்ள வச்சு போட்டு இது அரைவாசி ரெடியில் இருக்குது.
ம். ஓ, நாங்கள் இனி சூடு பண்ணி ஆ.
நீ 200 கிராத்தில் 10 தொடக்கம் 14 நிமிஷம் வச்சு விட்டா பான் ஃப்ரெஷ்ஷாக பான் ரெடி ஆகிடும்.
பான் ரெடி ஆயிடும்.
அடுத்தது சின்ன ஆளுக்கு டோனட்ஸ் பிடிக்கும்.
ஆ, டோனஸும் வாங்கி வைக்கிறா.
அப்போ டோனட்ஸ் பண்ணி கொண்டு வந்தேன்.
ம்.
இது அந்த ஓரியோ டோனட்ஸ்.
ஓடியோ நல்ல டேஸ்ட் அவருக்கு பிடிக்கும் அது. ம்.
இது மற்ற வாக்கு மற்ற டோனட்ஸ் பிடிக்கும். அப்போ அதுவும் வேண்டி.
ஆஹா, அது வாங்கினது. இது எனக்கா? எனக்கு தானே இது பிடிக்கும், உங்களுக்கு பிடிக்கும். பாதி எனக்கா?
நீங்களும் சின்ன பிள்ளை தானே, இது நல்ல ஒரு டேஸ்டாக இருக்கும் இதுவெல்லாம் போட்டு.
இப்போ வாய் விடுறது எனக்கு. எடுங்க எடுங்க, பக்கம் எடுங்க.
மற்றது கொஞ்சம் மிளகாய், கொஞ்சம் உரைப்பு வேண்டின.
மிளகாய் வெங்காயம் பச்சை உரைப்புக்காக வேண்டி பச்சை மிளகாய் வாங்கினது முடிஞ்சது. அப்போ கொஞ்சம் வாங்கிருக்கேன். ஓகே, சாமமாக இருக்கிறேன்.
ம், இதோட அடுக்கி வைக்கணும்.
ம். ம். எனக்கு அந்த பானை தாங்க, நான் சாப்பிட போகிறேன், எனக்கு பசிக்குது. ஓகே, நீங்கள் அடிக்குங்க.